ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம velu academy YouTube சேனலில் டெய்லி ஒரு வீடியோ பதிவு ஜிகேவில் நம்ம பார்த்துட்டு வரோம். நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோரை பேஸ் பண்ணி போகக்கூடியதாக இருக்குது. இப்போ போடக்கூடிய வீடியோ பதிவுகள் tnpsc எக்ஸாம் மட்டும் இல்லாமல் police, S I, TET exam prepare பண்ணக்கூடியவங்களுக்கும் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்களுக்கும் பயனுள்ள தகவலை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்பு மற்றும் ஊரகமும் நகர்ப்புறமும் சிக்ஸ்த்து பாலிட்டியில் லாஸ்ட்டு லெசனாக இருக்கக்கூடியதாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பதிவுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பார்க்க ஆரம்பிங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். அதில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். உள்ளாட்சி அமைப்புனாலுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இது வந்து நகர்பாலிகாவில் வரக்கூடியது. பஞ்சாயத்துன்னு வரப்போ ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி அப்படின்ற அந்த வாசகங்களை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநகராட்சினா என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒரு மாநகராட்சியை எப்படி உருவாக்குறாங்க அரசு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. என்ன அப்படின்னா, பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் தொகையும், அப்போ பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கணும்? பத்து லட்சம் இருக்கணும். ஓகேங்களா? அது கூட என்னையும் வரணும் அப்படின்னா வருவாயும் வரணும். பத்து லட்சம் மக்கள் இருக்கக்கூடியதில் வருவாய் அதிகமாக வந்துச்சுன்னா அதை என்னவா ஆக்கிடுவாங்க? மாநகராட்சியாக ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாநகராட்சி உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம புக்கோட அப்டேட் பிரகாரம் இருபத்தி ஒன்று தாங்க இருக்கும். ஆனால் தற்போது எத்தனை மாநகராட்சி உள்ளது அப்படின்னா இருபத்தி ஐந்து மாநகராட்சிங்க. எத்தனை மாநகராட்சி? டுவெண்ட்டி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு மாநகராட்சியை புதுசாக உருவாக்குறாங்க. ஒன்று திருவண்ணாமலை, ரெண்டு என்ன அப்படின்னா நாமக்கல். இதெல்லாம் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம் கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியாக நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்ம வினாக்கள் வர்றதை நம்ம எழுதி போடக்கூடியதாக இருக்கும், மறந்துடாதீங்க. அடுத்து காரைக்குடி. ஃபைனல் ஒன், அந்த இருபத்தஞ்சாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டைங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம் மாநகராட்சியை எப்படியாக அறிவிப்பாங்க அப்படின்னா பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட யார் வசிக்கணும்? மக்கள் வசிக்கக்கூடியதாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வருமானம் இருந்துச்சுன்னா அதை மாநகராட்சியை அறிவிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஸ்க்ரீனை வீடியோவை அப்படியே பேஸ்ட் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த நாலு டிஸ்ட்ரிக்டையும் உங்களுடைய புத்தகத்துலேயோ இல்லை உங்களுடைய நோட்லேயோ மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போது இருபத்தஞ்சி மாநகராட்சிகள் இருக்குது. அடுத்து நம்ம பார்ப்போம் முக்கியமான பாயிண்ட்டுங்க. இது எப்பயுமே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷினுங்க, எப்பயுமே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது எந்த எக்ஸாம் எழுதினாலும். இந்தியாவினுடைய மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எது, மாநகராட்சி எது அப்படின்னு கேட்டாலும், இந்தியாவில் முத முதல்ல உருவாக்கப்பட்ட மாநகராட்சி எதுன்னு கேட்டாலும் அது சென்னை தாங்க. எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. இந்தியாவின் மிக பழமையான மாநகராட்சி அல்லது இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநகராட்சி எல்லாமே சென்னை தான். எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா பதினாறு எண்பத்தி எட்டில் உருவாக்கப்பட்டதாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகத்திலேயே இரண்டாவது உருவாக்கப்பட்ட மாநகராட்சி அப்படின்ற சிறப்பும் எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாநகராட்சிக்கு இருக்குங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ மாநகராட்சி பார்த்தோம், அடுத்து நகராட்சினா என்ன அப்படின்றத பார்ப்போம். அதே கான்செப்ட் தாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் நகராட்சி இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்துக்கும் மேலே ஒல் ஒரு லட்சத்துக்கும் மேலே மக்கள் தொகை இருந்து வருவாய் வந்தால் அதை நாங்கள் என்னவா சொல்கிறோம் அப்படின்னா நகராட்சியாக சொல்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்கணும், அங்கே வருவாய் வந்துச்சுன்னா அதை என்னவா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோங்க, நகராட்சியாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இந்த பாக்ஸு கொஷினும் நமக்கு இம்பார்ட்டன்ட்ங்க. என்ன அப்படின்றத பாருங்கள். தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? வாலஜாபாத். என்ன பார்த்து? வாலஜாபாத். இது இப்போ என்ன மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. என்ன மாவட்டம்? வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியதாக இருக்குது. வாலஜாபாத்துன்றது வேலூர் மாவட்டம். அடுத்து நகராட்சிகளை அதிகம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னா காஞ்சிபுரம். இப்போ வாலஜாபாத் வந்து வேலூரில் இருக்குது. அதே அதிக நகராட்சிகளை கொண்டது எது? காஞ்சிபுரத்தில் தான் அதிகமான நகராட்சிகளை கொண்ட மாவட்டமாக இருக்குது. அப்போ காஞ்சிபுரம் அதிக நகராட்சிகளை கொண்ட மாவட்டம். இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எடிஷன் புத்தகம் மாற மாற என்ன ஆகுனா தகவல்கள் குறைக்கப்பட்டதாக இருக்குது. அப்போ இதில் இதெல்லாம் நமக்கு வினாக்கள் கேட்கப்படும் போது சிரமப்படக்கூடியதாக இருக்கும் நம்ம எக்ஸாம் எழுதும்போது. அதனால் இந்த டேட்டாவை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பேரூராட்சினா என்ன? இப்போ மாநகராட்சி பார்த்தோம், நகராட்சி பார்த்தோம், அடுத்து பேரூராட்சி. கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தாங்க. பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் அது பேரூர்ச்சா பேரூராட்சியாக அறிவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது எதுக்கு இடையில இருக்கணும்? ஒரு டவுன் இருக்கணும், அடுத்து ஒரு கிராமம் இருக்கணும். அதுக்கு சென்டர் பாயிண்ட்டாக எது இருக்கும் அப்படின்னா பேரூராட்சியாக இருக்குங்க. பத்தாயிரம் பேர் வசிக்கக்கூடியது. அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் பத்து லட்சம் பேரை பார்த்தோம், அடுத்து ஒரு லட்சம் பேரை பார்த்தோம், அடுத்து பத்தாயிரம் பேருக்கு மேலே இருந்துச்சுன்னா அது பேரூராட்சியாக அறிவிப்பாங்க. சிறப்பு தமிழ்நாட்டுக்கு உண்டுங்க. என்ன அப்படின்னா இந்தியாவிலேயே இந்த பாயிண்ட்டை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கணுங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பை ஏற்படுத்திய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதை நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம் இல்லைங்க, மாநகராட்சினா அதுக்கு ஒரு அதிகாரி இருப்பாருங்களா, அவர் வந்து மாவட்ட ஆட்சியராக இருப்பார். அதான் மாநகராட்சி ஆணையர். அவரு தான் அரசு சார்பாக நியமனம் செய்யக்கூடிய மிக முக்கியமான நபர். அடுத்து பாருங்கள், நகராட்சின்னு வந்தோன்னா நகராட்சி ஆணையர்கள். பேரூராட்சி அப்படின்னு வந்தீங்கன்னா செயல் அலுவலர், இஓ, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களாம் அரசால் நியமனம் செய்யப்படக்கூடிய நபர்கள். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக பாருங்கள், நமக்கு ஊராட்சி, கிராம ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து கிராமத்தில் செயல்படக்கூடிய ஒன்று. கிராம ஊராட்சி மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக இருக்குது. அப்போ எது மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக இருக்குன்னா கிராம ஊராட்சி. இது வந்து வா பல வார்டுகளாக பிரிப்பாங்க. அந்த வார்டு வந்து மக்கள் தொகையை பேஸ் பண்ணி பிரிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? மக்கள் தொகையை பேஸ் பண்ணி பிரிக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த கிராம ஊராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள், தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் யாருன்னா ஊராட்சி மன்ற தலைவர். ஒரு ஊருன்னு இருந்தால் அந்த பஞ்சாயத்துக்கான தலைவர் இருப்பார். அதில் பகுதி நேர உறுப்பினர்கள் இருக்காங்க. ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் இருப்பார். மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து அந்த ஊராட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஊரா கிராம ஊராட்சிக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஊராட்சி ஒன்றியம் சேர்மேன் அப்படின்ற ஒரு போஸ்டிங் சொல்லுவாங்க. இது எல்லா கண்ட்ரோலும் பிடிஓ ஆஃபீஸ். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீமோ மற்றதோ வேணும் அப்படின்னா பிடிஓ ஆஃபீஸில் போயிட்டு தான் வாங்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் அந்த வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான் இவங்களுக்கான நிர்வாக அதிகாரமாக இருக்கும். அப்போ ஊராட்சி ஒன்றியத்தினுடைய நிர்வாக அதிகாரம் எதுனா அதுதாங்க. இப்போ ஆல்ரெடி ஊராட்சி இருக்குங்களா, அந்த பல ஊராட்சிகளை ஒருங்கிணைந்து வர்றது தான் ஊராட்சி ஒன்றியம், யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அடுத்து ஊராட்சியிலும் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்போ கவுன்சிலர் அப்படின்ற ஒருத்தவரை தேர்ந்தெடுப்பாங்க. ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே போனால் மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ துணைத் தலைவர்களை அவங்களே தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் தலைவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபராக இருப்பார். துணைத் தலைவர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்குள்ள ஒரு நபரை என்ன பண்ணுவாங்க, துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான் இதனுடைய நிர்வாக அலுவலகம். ஊராட்சி ஒன்றியத்தினுடைய நிர்வாக அலுவலகம்னு இது வட்டார வளர்ச்சி அலுவலகம். அடுத்து பாருங்கள், நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. நீலகிரிலையும் பெரம்பலூர்லேயும் மொத்தமாகவே எத்தனை ஊராட்சி ஒன்றியம் தான் இருக்குது? நாலு தான் இருக்குது. அதிகப்படியான ஊராட்சி ஒன்றியத்தை கொண்டுள்ள மாவட்டம் எது அப்படின்னா விழுப்புரங்க. எத்தனை கொண்டிருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு. இந்த கண்டென்ட்டு இந்த எடிஷன் புக்கில் இல்லை, ஆனால் ஃபஸ்ட் எடிஷன் புக்கில் நமக்கு இருக்குது. விழுப்புரம் தான் அதிகப்படியான ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டிருக்கு. எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு. இந்த பாயிண்ட்டை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மாவட்ட ஊராட்சி. மாவட்ட ஊராட்சி அப்படின்னு பார்க்குறப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்படும். மாவட்டத்துக்குன்னு ஒரு மாவட்ட ஊராட்சி இருக்கும். அது ஐம்பதாயிரம் மக்கள் தொகை என்ற அடிப்படையில் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத் வார்டாக பிரிக்கப்படுகிறது. இப்போ பகுதி உறுப்பினர்கள் கிராம ஊராட்சி மக்கள் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் தங்களை ஒருவரை மாவட்ட ஊராட்சி குழு தலைவராக தேர்ந்தெடுக்கின்றன. ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களின் வளர்ச்சி திட்டங்களை மேற்பார்வையிடும் செயல்படுகிறது. இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஃபஸ்ட்டு ஊரா உள்ளாட்சி, அடுத்து என்ன பார்த்தோம், ஊராட்சி ஒன்றியத்தை பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்குறோம், மாவட்டத்தை பார்க்குறோம். அடுத்து மாவட்டம். இந்த மாவட்டம் தான் இப்போ இவங்களை இந்த உள்ளாட்சி அமைப்பை கண்ட்ரோல் பண்ணுறது ஊராட்சி ஒன்றியம், அதை கண்ட்ரோல் பண்ணுறது அதற்கான நலத்திட்டங்களை கொண்டு வர்றது வந்து மாவட்ட ஊராட்சி ஒன்றியம். அப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றுங்க. இந்த ஆர்டரை நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டோன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தொகுதிகள் பகுதிகள் என அழைக்கப்படுகின்றன. பகுதி உறுப்பினர்கள் மக்களை நேரடி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கின்றன. அதாவது மாவட்ட கவுன்சிலருக்கும் எலெக்ஷன் நடக்குங்க, அவங்கள மக்கள் நேரடியாக தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த விஷயம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. எல்லாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்க. இதில் யார் மட்டும் அவங்களே தேர்ந்தெடுத்துப்பாங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய துணைத் தலைவர் போஸ்டிங்கை மட்டும். தலைவர் போஸ்டிங் எல்லாமே மக்கள் ஓட்டு போட்டு வரக்கூடியது. துணைத் தலைவர் போஸ்டிங் மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களே அவங்க அவங்கள ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுத்துப்பாங்க. அடுத்து மாநகராட்சியினுடைய தலைவர். இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மாநகராட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னா மேயர். நகராட்சி தலைவருக்கும் நேரடி தேர்தல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இதுதான் நம்ம பார்த்தோம் முன்னாடி, அந்த கான்செப்ட் தான் அங்கே சொல்லியிருக்காங்க. துணைத் தலைவர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களே தேர்ந்தெடுக்கப்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நமக்கு கிராம ஊராட்சியினுடைய பணிகள் சொல்கிறாங்க. குடிநீர் வழங்குறதும் அவங்களுடைய பணி தான், தெருவிளக்கு அமைக்கிறதும் அவங்க பணி தான், தெருக்களை சுத்தம் செய்கிறதில், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், ஊரகத்தில் சாலை, மத்திய மாநில நல திட்டங்களை வந்து செயல்படுத்துதல் அவங்க தான். அவங்க விருப்பம் பண்ணிட்டா அவங்க விருப்பப்பட்டால் பூங்கா அமைக்கலாம், நூலகம் அமைக்கலாம், விளையாட்டு மைதானம், இன்னும் எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குது. இதே தாங்க மாநகராட்சியினுடைய பணிகளும் இங்கே அதே தான் வரக்கூடியதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து நீங்கள் ஒரு முறை வாசிச்சிங்கன்னா போதும். அடுத்து கிராம ஊராட்சியினுடைய வருவாய். கிராம ஊராட்சிக்கு எப்படிலாம் வருவாய் வருது அப்படின்னா வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதும் வரி விதிக்கக்கூடியது இவங்களுக்கு இருக்குது, குடிநீர் வினை இணைப்புக்கான கட்டணம், நிலவரி, சொத்து மாற்றம், மத்திய மாநில அரசினுடைய இன்னும் பிற பங்கு. இதே கான்செப்ட் தான். வாகன கட்டணம்ன்றது இதில் அடிஷ்னலாக யாருக்கு வருது அப்படின்னா மாநகராட்சி வருவாய்க்கு வரக்கூடியதாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு முறை வாசிச்சிங்கன்னா போதும். அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த கிராம சபை கூட்டம் தாங்க. அப்போ இது உள்ளாட்சி அமைப்பில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. இதுதான் மிகப்பெரிய உயிர் நாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. இந்த கிராம சபை கூட்டம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த கிராம சபை கூட்டம், இந்த கிராம சபை அப்படின்றது ஊராட்சியில் தாங்க நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கிராம சபை அப்படின்றது அமைச்சிருக்காங்க. இந்த அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கூட. இது வந்து ஒரு நிரந்தர அமைப்பு. கிராம சபை அப்படின்றதுனது ஒரு நிரந்தர அமைப்பு. கிராம சபை கூட்டம் சிறிய கிராமங்களில் நடைபெறும். கிராம சபையே மக்களாட்சியினுடைய ஆணிவேர். அப்போ எது மக்களாட்சியினுடைய ஆணிவேர்னு நம்மளை ஒரு கேள்வி கேட்டால் என்னன்னு சொல்லணும்? கிராம சபையே மக்களாட்சியினுடைய ஆணிவேர். இதில் பதினெட்டு வயசுக்கு நிறைவடைந்த எல்லாருமே என்ன பண்ணலாம்? கலந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னா வருஷத்துக்கு நாலு முறை கட்டாயமாக கூட்டம் நடத்தணுங்க. எத்தனை முறை நடத்தணும்? நான்கு முறை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கூடுதல் சிறப்பு. இப்போ வந்து அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆறு முறை கிராம சபை கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் எல்லாருமே கலந்துப்பாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல் கொண்டு வட்டார வளர்ச்சி அலுவலர் முதல் கொண்டு ஆசிரியர்கள் எல்லாருமே இதில் என்ன பண்ணலாம்? கலந்து கொள்ளலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் யாராவது நீங்கள் உங்களோட ஊரில் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நினைவுகளை இதில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், அதில் என்னென்ன டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்க புத்தகத்துக்கு பிரகாரம் கொடுத்துருக்கிறது நாலு டேட்டு. ஜனவரி இருபத்தி ஆறு, மே ஒன்று, ஆகஸ்ட் பாஞ்சு, அக்டோபர் ரெண்டு. இதில் நாலு கூட்டணும். இப்போ சமீபத்தை வந்த அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா நவம்பர் ஒன்று இதுலேயும் கூட்டத்தை கூட்டணும், மார்ச் டுவெண்ட்டி ஒன் இதுலேயும் என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறும் சேர்ந்தது தான் இப்போ நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டமாக இருக்குங்க. அடுத்ததாக பாருங்கள், உள்ளாட்சி அமைப்பு. இதுதாங்க முக்கியம். அப்படியே வீணா சொலையாக கேட்பாங்க, எப்பயுமே கேட்பாங்க. தேசிய ஊராட்சி தினம் எப்போ அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நாலு. இந்த உள்ளாட்சி அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது, என்ன நோக்கத்திற்காக இந்த உள்ளாட்சி அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் அதிகார பரவலாக்குதல். அப்போ அதிகாரத்தை என்ன பண்ணணும், பரவலாக்கணும், ஒரே நபர்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எப்போ கொண்டு வரப்படுகிறது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு. இதையுமே இன்ட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோ முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு. இப்படி ஒரு அமைப்பு வேண்டும் என்பதற்கு என்று இதற்கு பெயர் வைத்தவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. அந்த பஞ்சாயத்து ராஜ் அப்படின்ற ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த அமைப்புக்கான பெயரை வைச்சவர் யார், மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, கிராம சபையை நம்ம பார்த்தோம். என்னென்னு பார்த்தோம், ஒரு நிரந்தரமான அமைப்பாக இருக்கக்கூடியது. வருஷத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்போது ஆறு கூட்டங்கள் கூட்டக்கூடியதாக இருக்குது. அடுத்து மூன்றடுக்கு ஊராட்சி, அதை நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா. என்னென்னா கிராம பஞ்சாயத்து அப்படின்ற ஒன்று. அடுத்து பாருங்கள், ஊராட்சி ஒன்றியம் அப்படின்றது ஒன்று. அடுத்து என்னது, மாவட்ட ஊராட்சி. இதே தான் நகர்பாலிகாவும் பார்த்துருப்போம், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இடஒதுக்கீடு இதில் தருவாங்க, பெண்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கும். அடுத்து பஞ்சாயத்து தேர்தல் நடக்கக்கூடியதாக இருக்கும், பதவிக்காலம் இருக்கும், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை, இது மாதிரி பல விஷயங்களை இதில் ஹைலைட் பண்ணுறாங்க. அடுத்ததான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டண்டான ஹைலைட் பாயிண்ட் என்னென்னா, உள்ளாட்சித்துறையில் பெண்களுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, இதிலேருந்து வினாக்களை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்றது காமனாக கொடுத்துருக்காங்க. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி எட்டு சதவீத இடங்களில் பெண்கள் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து உள்ளாட்சியில் ஐம்பது சதவீதம் பாதிக்கு பாதி யாருக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படின்ற அந்த விஷயத்தை அந்த தகவலை இங்கே பதிவு பண்ணுறாங்க. அடுத்து உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தலினுடைய பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னால் ஐந்து ஆண்டுகள். அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை என்ன நடக்கும் அப்படின்னா தேர்தல் நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தேர்தலை, உள்ளாட்சி தேர்தலை இந்த இடத்துல தாங்க நம்ம கொஷின் பா மார்க் பண்ணணும். உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையங்க.
யார் இந்த தேர்தலை நடத்துவாங்க? மாநில தேர்தல் ஆணையம். நார்மலாக இருக்கிற தேர்தல் ஆணையம் நடத்த மாட்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கும். அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். தமிழ்நாட்டுக்குன்னு மாநில தேர்தல் ஆணையம் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை கோயம்பேட்டில் இருக்குங்க. சென்னை கோயம்பேடு, இதோ காட்டுறாங்க பாருங்கள். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்கக்கூடிய ஒன்றுங்க. நீங்கள் சென்னை போயிருந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். அப்போ தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் தான் எதை நடத்தும் அப்படின்னா உள்ளாட்சி தேர்தலை நடத்தும். எம்எல்ஏ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் இதெல்லாம் யார் நடத்துவாங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும் அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கணுங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் மாறும். இதில் இருந்தால் நமக்கு என்ன பண்ணுவாங்க, வினாக்களை கேட்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு ஒரு சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த கிராம ஊராட்சிகள் எவ்வளோ இருக்குது நம்ம புத்தகத்தில் இருக்கிற அப்டேட்டை வச்சு பார்ப்போம். பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சாகவும், அடுத்து ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து முந்நூற்றி எண்பத்தி எட்டாகவும், மாவட்ட ஊராட்சி வந்து முப்பத்தி ஆறாகவும், பேரூராட்சிகள் வந்து நானூற்றி தொண்ணூறாகவும், நகராட்சி வந்து நூற்றி முப்பத்தி எட்டாகவும், மாநகராட்சி இப்போ தான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தோம், அந்த ஒரு நாலு ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இருபத்தஞ்சு இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து இதுதாங்க அங்கே கொடுத்துருக்காங்க, அதோட கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மெயினாக கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்துட போதும். பல கிராமங்களை ஒன்றிணைத்து வருவது என்னங்க? ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. தேசிய ஊராட்சி தினம் எப்போங்க? ஏப்ரல் இருபத்தி நாலு. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு மிக்கப்பட்ட நகரம் எதுனா ஆப்ஷன் பி சென்னை அப்படின்றது தான். அடுத்ததாக பாருங்கள், அதிகப்படியான இங்கே என்ன கொஸ்டின் இருக்குன்னு பார்ப்போம். மாநகராட்சியினுடைய தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாநகராட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னா மேயர் அவர்கள்ங்க. யார்? மேயர். இந்தியாவில் பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் செய்கிறாங்க. அடுத்த கோடிட்ட இடங்களை பார்ப்போம். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, ஆண்டுனாலுமே என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. எப்போ? ஏப்ரல் இருபத்தி நாலு. உள்ளாட்சி பிரதிநிதிகளினுடைய பதவி காலம் எத்தனை ஆண்டுங்க? அஞ்சு. தமிழ்நாட்டில் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி என்னது? வாலாஜாபேட்டை. வாலாஜாபேட்டை. அடுத்து கிராம சபை அப்படின்னா அங்கே நமக்கு என்னங்க தெரியும்? நிரந்தரமான அமைப்பு. ஓகேங்களா? அடுத்து ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னா பிடிஓ ஆஃபீஸ் நம்ம பார்த்துருப்போம்ல, வட்டார வளர்ச்சி அலுவலகம், அதுதான். பேரூராட்சி அப்படின்னா செயல் அலுவலர், இவர் தான் அரசு சார்பாக நியமனம் செய்யக்கூடிய ஒரு நபர். உள்ளாட்சி தேர்தலை வந்து யார் நடத்துவாங்க அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தாங்க நடத்தும். வெற்றிகரமாக நம்ம இந்த லெசனை முடிச்சிட்டோம். Thank you, thank you to all.